இப்போ தந்தையினுடைய ஒரு பழக்க வழக்கம், அவருடைய நடவடிக்கையில் பிரச்சனைகள், இதன் மூலமாக பெற்றோர்களிடையே ஒரு கருத்து வேறுபாடு, உறவு நிலை பாதிக்கப்படக்கூடிய சூழல் எப்பொழுது ஏற்படும்? அப்பா அம்மாக்கு நடுவுல மூன்றாவதாக ஒரு நபர் நுழைந்தால் அவர்களுக்குள் பிரிவு என்பது ஏற்படும். இதுவும் ஜாதகத்துல தெரிந்து கொள்ள முடியும். சூரியனுக்கு இரண்டாம் இடத்தில் வக்ர கிரகங்கள் இருந்தால் தந்தையினுடைய நிலை என்பது பாதிப்படையும். அப்ப அப்பாவோட நடவடிக்கை என்பது சந்தேகத்திற்கு இடமான ஒரு நடவடிக்கையாக இருக்கும்.
சூரியன் இருக்கக்கூடிய டிகிரி என்னன்னு பார்க்கணும். சூரியனுடைய டிகிரி எந்த ராசி கட்டத்தில் இருக்கோ அதனுடைய டிகிரி என்னன்னு பார்த்து ஒன்று ஐந்து ஒன்பது இந்த மூன்று ஸ்தானங்களில் வேறு ஏதாவது பெண் கிரகங்கள் வருகின்றதா, அந்த பெண் கிரகங்கள் இருக்கக்கூடிய டிகிரி என்ன, அந்த டிகிரியும் சேர்த்து வைத்து பார்க்கின்ற பொழுது தந்தை தாய்க்கிடையே இருக்கக்கூடிய பிரச்சனை பலமாக இருக்கான்றத அந்த டிகிரி வச்சு நம்ம தெரிஞ்சுக்க முடியும்.